எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்று நான் ஒரு புத்தகத்தை பற்றி அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். சுற்றுச்சூழல் பெரும் காப்பியம். இந்த புத்தகத்தை நான் ஐந்து மாதங்களுக்கு முன்னால் எழுதி முடித்தேன். இதனுடைய மூல வடிவம் திருத்தந்தை பிரான்சிஸ் சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதத்தில் லவ்தாத்தோ சி என்கின்ற சுற்றுச்சூழலை சம்பந்தப்பட்ட ஒரு சுற்றுமடலை மிக அருமையாக எழுதி தந்திருக்கிறார்கள். ஸோ அந்த நூலை நான் மொழிபெயர்ப்பு செய்து தமிழில் அதற்கு தக்க ஒரு விளக்க உரையை எழுதியிருக்கிறேன். அதற்கு சுற்றுச்சூழல் பெரும் காப்பியம் என்ற தலை தலைப்பை நான் சூட்டியிருக்கிறேன். ஸோ இந்த புத்தகம் அருமையான காலகட்டத்தில் வந்திருக்கிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற உலகளாவிய அளவில் பல முயற்சிகளை அரசியலும் மதங்களும் எடுத்து வருவது மிகவும் நம்பிக்கை தருகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ ஆகவே இந்த நூலிலே நான் எழுதிய விஷயங்களை பற்றி நான் ஏறக்குறைய இருநூற்றி நாற்பத்தைந்து செக்மெண்ட்ஸ் தலைப்பிலே நான் பேசப்போகிறேன். யூடியூபில் நீங்கள் அதை பார்த்து மகிழலாம், கேட்கலாம். ஸோ இதுதான் முதல் எபிசோட். முதல் கட்டமாக நான் என் உரை, அதாவது நான் இந்த புத்தகத்தில் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை பற்றி இந்த சொற்பொழிவில் நாம் பார்க்கலாம். இறைவா உமக்கே புகழ் எனும் நூல் திருத்தந்தை பிரான்சிஸ்குவால் எழுதப்பட்ட ஒரு நீதி நூல் எனலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மையப்படுத்தி எழுதப்பட்ட ஒரு அறநூல் எனவும் சொல்லலாம். சொல்லப்பட்ட விதம் கருத்தோட்டங்கள், வாதங்கள், ஆய்வுகள், கலந்துரையாடல்கள் போன்றவற்றின் மீது நோட்டமிட்டால் இது ஒரு காப்பியமே எனும் முடிவுக்கு வர வேண்டியிருக்கிறது. கடந்த காலத்தில் திருத்தந்தையர்கள் வழக்கம் போல பேசும் நரகம், மோட்சம், உத்தரிக்கிற ஸ்தலம் போன்றவை பற்றி எந்த குறிப்புகளும் இந்த புத்தகத்தில் இல்லை. கிறிஸ்துவ சமயம் காட்டும் பரம்பொருளே உண்மையான கடவுள், அவரை விசுவசித்தால்தான் சொர்க்கலோகம் போக முடியும் எனும் வாதங்களும் இந்த நூலில் இல்லை. கிறிஸ்துவ இறை இறை இயல்களை பரிந்துரை செய்து மதமாற்றம் செய்யும் முயற்சிகளும் இல்லை. பூஜை, புனஸ்காரங்கள், சடங்குகள் போன்றவற்றை போற்றி கொண்டாடும் முயற்சிகளும் இல்லை. அப்படி என்றால் வேறு என்னத்தான் சொல்லியிருக்கிறார் திருத்தந்தை? திருத்தந்தை சொல்லியிருப்பவையெல்லாம் நமது வாழ்க்கைக்கு தேவையான அறநெறி கோட்பாடுகளே.